இன்றைக்கு சிவகாசியிலே சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தை நடத்துவதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். அந்த ஊருக்கென்று சில அருமை பெருமைகள் இருக்கும். சிவகாசிக்கென்றும் அருமை பெருமைகள் ஆயிரம் இருக்கின்றன. இந்தியாவிலே புனித தலம் என்று சொன்னால் எதை சொல்லுகிறார்கள்? வட இந்தியாவிலே இருக்கக்கூடிய அந்த வாரணாசி என்று அழைக்கக்கூடிய காசியை சொல்லுகிறார்கள். ஒருவன் தன்னுடைய பாவத்தை துளைக்க வேண்டும் என்று சொன்னால் காசிக்கு சென்றாயா, இல்லை ராமேஸ்வரம் வந்தாயா? வட இந்தியாவிலே காசியை சொல்லுகிறார்கள். வாழ்க்கையில் செய்த பாவத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த திருத்தலம் தான் காசி. அந்த காசி பெயரை தாங்கி எத்தனை காசி உண்டு என்று சொன்னால் அங்கே வடகாசி, இன்னொன்று தென்காசி, அதுக்கு அடுத்து இருக்கும் ஒரே காசி அது எங்களது சிவகாசி. 14ஆம் நூற்றாண்டிலே 1428ஆம் ஆண்டு தொடங்கி 1460ஆம் ஆண்டு வரை இந்த தென்காசியை தலை நகரமாக மையமாக கொண்டு ஆண்டு கொண்டு வந்திருந்தானே ஹரிகேசரி, அந்த பராக்கிரம பாண்டியன். அந்த பராக்கிரம பாண்டியனுக்கு ஒரு தலையாய ஆசை, ஒரு தனியாத தாகம். வடகாசியிலிருந்து வாரணாசியிலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து தென்காசியிலே பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஒரு கனவு கண்டான். அந்த காசியிலிருந்து சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு அதை இந்த தாய்மார்கள் எல்லாம் மாதாக்கள் போல பாராட்டக்கூடிய கோமாதா என் குல மாதா என்று சொல்லுகிறோமே, அந்த கோமாதாவாகிய அந்த பசுமாட்டின் மீது சிவலிங்கத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற வழியிலே இந்த ஊராகிய இந்த சிவகாசியிலே வழிப்பயணமாக வந்தபோது தங்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை வருகின்ற போது சிவனுக்கு உரிய மரமாகிய அந்த வில்வ மரத்தின் அருகமையிலே இங்கே வந்து தங்குகிறார்கள். இரவு தங்கிவிட்டு காலை உதயமானவுடன் புறப்பட வேண்டும். தங்குகின்ற நேரத்திலே காலையிலே புறப்பட நினைத்தால் பசுமாடு புறப்பட மறுக்கின்றது, படுத்துக் கொண்டு எழுந்துவிட மறுக்கின்றது. சிவலிங்கம் இங்கேயே தங்கிவிடுகிறது. இந்த இடத்தை விட்டு நகர மறுத்து விட்டது. இங்கே சிவலிங்கம் தங்கியவுடன் பராக்கிரம பாண்டியன் பார்த்தான், இது இறைவனுடைய உத்தரவு, ஆண்டவன் கட்டளை என்று எண்ணி இங்கேயே அந்த சிவலிங்கத்தை அவன் நிர்மாணிக்கின்றான். அது ஒரு ஸ்தலமாக, இது ஒரு புனித தலமாக உருவெடுக்கின்றது. அப்படி காசியில் இருந்து சிவன் வந்த காரணத்தால் காசியும் இருக்க சிவனும் இருக்க காசி சிவன் காசி சிவன் என்பது உருவெடுத்து மருவி அது சிவகாசி என்று உருவானது. இதுதான் சிவகாசியின் வரலாறு. காசிக்கு சென்று அந்த காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும் என்று நினைத்தால், காசி விசாலாட்சியை தரிசிக்க வேண்டும் என்று நினைத்தால், அங்கே செல்வதற்கு பதில் அங்கே செல்ல நினைத்தாலும் உங்களுக்கு உத்தமம் தான், அதில் புனிதம் தான், பாவம் போகும் தான். அதை போல இன்னொரு இடம் இந்த சிவகாசி. அப்படிப்பட்ட இந்த புனித தலமாகிய சிவகாசியிலே பிறப்பதே ஒரு பாக்கியம், இருப்பதே அதை விட பாக்கியம். அதை விட இங்கே அரட்டை அரங்கம் நடத்துவதோ எங்களுக்கு பாக்கியத்திலும் பாக்கியம். இங்கே எத்தனை புனித தலங்கள் வருகின்ற வழியிலே பார்க்கிறேன். பத்திரகாளி அம்மன் கோவில், அதே போல் இருக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த அம்மன் கோயில் மற்றும் அம்மன் கோவில் பட்டியலை பார்த்தால் அங்கே மாரியம்மன் கோவில், அந்த மாரியம்மன் கோவில் ஒரு பக்கம் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தால் புனித லூர்து அன்னையுடைய அந்த ஆசி சர்ச் இருக்கிறது. முஸ்லிம்கள் தெருவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. எம்மதமும் சம்மதமும் மும்மதமும் சம்மதம் என்று சொல்லக்கூடிய மூன்று மதங்களின் அடையாள சின்னமாக மதங்களின் நல்லிணக்கத்தை சொல்லக்கூடிய அம்மன் கோவில் பட்டி இருப்பதும் இந்த சிவகாசியர் என்று சொன்னால் மிகையாகாது. எல்லாத்துக்கும் மேல இந்த சிவகாசிக்கு இன்னொரு பெருமை அருமை இருக்கிறது என்று சொன்னால், வாடிய பயிரை எல்லாம் கண்டபோது வாடினேன் என்று வள்ளலார் சொன்னாரே, அந்த வள்ளலாரை போல அருள் கொண்டு பொருள் இல்லாருக்கு இந்த உலகத்தில் ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று மதிய உணவை படைத்து எல்லோருக்கும் இலவசமாக கல்வியை தந்து இலவச கல்வியை தந்த இந்த நாட்டு மக்களின் கர்ம வீரராக இருந்து சிவகாமி பெற்றெடுத்த சிவகாமி மைந்தராக இருந்து ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கல்வி கண்ணைக்கு திறந்து வைத்தாரே, இந்த தமிழ் மண் கண்டெடுத்த கருப்பு வைரம் பொன்னை நாடார், பொருளை நாடார், மண்ணை நாடார், மரத்தை நாடார், அறத்தை மட்டுமே நாடுவேன் என்று எதையும் நாடாமல் வாழ்ந்துவிட்டு நாடாண்டு விட்டு சென்ற, மக்களுடைய இதயங்களை ஆண்டு விட்டு சென்ற அந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த அந்த விருதுநகர் இருப்பதும் எங்களுடைய சிவகாசிக்கு அருகாமையில் என்று சொன்னார். அது பெருமைக்குரிய விஷயம். 1960ஆம் ஆண்டு இந்தியாவிலே எங்கே பார்த்தாலும் வேலையில்லா திண்டாட்டம். இந்த வேலையில்லா திண்டாட்டத்தில் இந்தியாவே திண்டாடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாருக்கும் வேலை இல்லை, படித்தவர்கள் அல்லற்படுகிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே, தென்னிந்தியாவிலே இந்த சிவகாசி மண்ணிலே தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை நாளைக்கு வேலை கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்று வாழ்வோம் என்று சொல்லி சுய வேலை வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வோம் என்று சுறுசுறுப்பாக தேனீக்களை போல தீப்பெட்டி தொழிற்சாலை என்றும் அச்சு கூடங்கள் என்றும் பட்டாசு தொழிற்சாலை என்றும் ஆங்கெங்கே தொழிற்கூடங்களை நிறுவி இதை ஒரு குட்டி ஜப்பானாக உருவாக்கிய காரணத்தால் தான் அப்பொழுது இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருந்த நம்முடைய பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தேனீக்களை போல செயல்படக்கூடிய இந்த மக்களை பார்த்துவிட்டு இதை ஒரு குட்டி ஜப்பான் என்று அழைத்தார். அப்படிப்பட்ட குட்டி ஜப்பானாக இந்த சிவகாசி உருவாகியது என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்றைக்கு இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களால் போற்றப்பட்ட அற்புதமான இடம்தான் இந்த சிவகாசி. இந்தியாவிலே உருவாக்கப்படக்கூடிய தீப்பெட்டி என்று சொன்னால் தீப்பெட்டியிலே இன்றைக்கு 80% தீப்பெட்டிகள் உருவாக்கப்படுவது இந்தியாவிலேயே இந்த சிவகாசியில் தான். அதை போல தீபாவளி என்று சொன்னால் குழந்தைகள் பட்டாசு வெடிக்கின்றார்கள். அது என்ன பட்டாசா? இல்லை, பட்ட ஆசையை வெடிக்கின்றார்கள். அதனால் தான் அது பட்டாசு. அந்த ஒரு நாள் ஆடை கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் அந்த பட்டாசை வெடிப்பதில் இந்த குழந்தைகளுக்கு தான் எத்தனை குதூகலம். அப்படிப்பட்ட அந்த பட்டாசுகளை உருவாக்குவதிலே இந்தியாவிலே 90% 90 விழுக்காடு பட்டாசுகளை உருவாக்கக்கூடிய தளமாக இருப்பது எங்களுடைய சிவகாசி. அடுத்தது அச்சு தொழில், அந்த பிரிண்டிங் என்று சொல்கிறோமே, அதிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய அச்சு கலையிலேயே அந்த அச்சு தொழிற்கூடத்திலே 60% இந்தியாவில் இங்கிருந்து தான் அச்சிடப்பட்டு இந்தியா முழுவதும் விநியோகிக்கப்படுகிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட நகரம்! ஒரு பக்கம் தீப்பெட்டி தொழிற்சாலை, இன்னொரு பக்கம் பட்டாசு தொழிற்சாலை, இன்னொரு பக்கம் அச்சு தொழில் நடத்தக்கூடிய தொழில் கூடங்கள். எத்தனை எத்தனை சிறு தொழில்கள் இங்கே நடக்கின்றன. இதிலே தொழில்கள் நடப்பதால் தொழில் நகரம் மட்டுமல்ல, எங்கும் தரம், எதிலும் தரம், எப்போதும் தரம், வாழக்கூடிய வாழ்க்கையிலும் தரம், கொடுக்கக்கூடிய பொருளிலும் தரம் என்று இன்றைக்கு தரம் உயர்ந்து வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நகரம் தான் இந்த சிவகாசி.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட வைப்பாற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த வெம்பக்கோட்டை அணைக்கட்டு இருப்பதும் இந்த சிவகாசியில் தான். அந்த அளவுக்கு பேர் பெற்ற இந்த சிவகாசியை இந்த அரட்டை அரங்கத்தை நடத்துவதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தலைப்பு எடுத்துக் கொண்டோம். ஆனால் இன்றைக்கு சிவகாசியிலே ஒரு தலைப்பு. என்ன தலைப்பு? இன்று பெரும்பாலான மக்கள் ஒன்று, மத்தாப்பு கவர்ச்சியில் மயங்கி கிடக்கிறார்களா? இரண்டு, சமூக அநீதிகளை கண்டு சரவெடியாய் வெடிக்கிறார்களா? இல்லை. மூன்று, தடைக்கற்களை தகர்த்து ராக்கெட்டாய் உயர பறக்கின்றார்களா? இல்லை. நாலு, என்ன சார் வாழ்க்கை, எல்லாம் புஸ்வானம்தான். இப்படி நாலு தலைப்பு. இந்த நான்கு தலைப்பை கொண்டு இங்கே இந்த பேச்சாளர் உங்களிடத்தில் உரையாற்ற இருக்கின்றார்கள்.
ஐயா ஐயா, வாழ்க்கையில சந்தோஷமா சிரிச்சு பேசி ஒரு வருஷம் ஆச்சுங்க ஐயா. ஏன்னா எனக்கு கல்யாணம் முடிஞ்சு இன்னைக்கோட ஒரு வருஷம் ஆச்சுங்க ஐயா. பொண்டாட்டி கிட்ட பேசுனா பெத்தவா இந்த பக்கத்து முடிய பிடிச்சிருக்கிறாயா, பெத்தவா கிட்ட பேசுனா பொண்டாட்டி இந்த பக்கத்து முடிய பிடிச்சிருக்கிறாயா. ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு என் மண்டை முடியெல்லாம் மிஞ்சி போய் இந்த 32 வயசுல என் வாழ்க்கையே வழுக்கையாகி ஐயா ஒட்டு முடிய ஒட்டிக்கிட்டு உள்ளத்துல சோகத்தை வச்சுக்கிட்டு என்ன சார் வாழ்க்கை, எல்லாமே புஷ்வானம் தான் ஐயா.
அட பாவிகளா, பேசுறீங்க ரொம்ப டாப்பா நினைச்சா தலையில வைக்கிறீங்களா ஐயா டோப்பா.
நம்ம நிலைமை தான் இப்படி இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கான் அவனை பார்க்க போனா அவன் டவுசோட நின்றுக்கிட்டு இருக்கான். என்னடா தம்பி ஆச்சு அப்படின்னு கேட்டேன். என் பொண்டாட்டிக்கு அம்மாவுக்கு நடந்த சட்டையில பொண்டாட்டி சட்டையை உருகிட்டா, அம்மா வேட்டியை உருகிட்டா, நான் டவுசரோட நிக்கிறேன்னு சொன்னாயா. வாடா தம்பி நீ நம்ம ஜாதி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவன் அடுத்த வீட்டுல போய் பார்த்தா அடுத்த வீட்டுக்கார அம்மனமா நிக்கிறான் ஐயா. என்னடா ஆச்சு உன் பொழப்பு அப்படின்னு கேட்டா என் புள்ள இருந்த டவுசரையும் உருகிட்டு விட்டுட்டாயா அப்படிங்கிறாயா. இன்னைக்கு சமுதாயத்துல ஒட்டுமொத்த குடும்பங்களும் இப்படித்தான் நம்ம வாழ்க்கையை புஸ்வானமாக்கி போய்கிட்டு இருக்காங்க.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் மத்தாப்பு கவர்ச்சியில மயங்கித்தாங்க கிடக்குறான். உலகத்திலேயே கேவலமான விஷயம் எது தெரியுமா? கவர்ச்சின்னு தெரிஞ்சும் அதை போய் பார்க்கறான் பாருங்க, அதுதாங்க கேவலமான விஷயம். இப்போ என்னெல்லாம் பாருங்க, பொண்ணு பார்க்க வந்தாங்க. நான் எப்படி இருக்கேன்? நச்சுன்னு நமீதாமா இருக்கேன், புஷ்ஷுன்னு குஷ்பு மாதிரி இருக்கேன். என்ன பார்த்து மாப்பிள்ளையோட அம்மா பிள்ளை கொஞ்சம் ரோட் ரோலர் மாதிரி இருக்கேன்ருச்சு. ஏன்னா கோவம் வருமா வராதா? இப்போ அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரோட் ரோலர்னு சொல்லிச்சுல, படுக்க வச்சு உருண்டுட்டேன்.
ஐயா
நீ ஏன் கை தட்டுன்னு எனக்கு தெரியும். நீயே ஒன்னு அஜித் குமார் நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த ஏன் நினைக்காது ஐயா?
ஐயா, திருச்சியில ஒரு நகைக்கடை திறந்தாங்க. நகைக்கடை திறப்பு விழாக்கு நமீதா வர்றாங்க. நமீதா வர்றாங்கன்னு உடனே திருச்சியே பெரிய டிராபிக் ஜாம். வண்டி போகவும் வழி இல்லை, வரவும் வழி இல்லை. இப்ப அங்க என்ன பிரச்சனைனா, நமீதாக்கா தலவாணிக்கு உர போட்ட மாதிரி சுடிதார முழுக்க மூடிட்டு வந்துருச்சு. அதுல இந்த இளவட்டங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. 60 வயசு கிழம் ஒரு பாய்சன் இருந்தா குடுமா, குடிச்சிட்டு சாவுறேன், இதை பாக்குறதுக்கா இங்க வந்தேன் அப்படிங்குது. அப்படி இருக்கு இன்னைக்கு கவர்ச்சியில மயங்கி போய்.
இப்படி பக்கத்துல உட்காந்துட்டு போய் சொல்லக்கூடாது. சூப்பர் பிகர் சூப்பர் பிகர்னு நான் ஒரு அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் மாதிரி இருக்கேன் நீங்களே சொன்ன பிறகு இவங்க அசின் மாதிரி உடல பிசின் மாதிரி இருக்கு.
பார்த்து வெளியில போ. உன்னையெல்லாம் நீ அஜித் குமார்னு சொல்லிட்டு காட்டாத தலை தலை ரசிக வந்தானா நீ தலையே காட்ட முடியாது.
ஐயா,
அதனால தான் ஐயா சொல்றேன், எல்லாரும் இந்த கவர்ச்சிக்கு மயங்கினதுனால எல்லா மக்களும் கவர்ச்சியில மயங்கி போதாயா கிடக்குறான்.
ஐயா, இன்றைய பெரும்பாலான மக்கள் தடைகளை தகர்த்து ராக்கெட்டா உயர பறக்குறாங்கன்னு நான் சொல்றேன். ஐயா, 18 வயசு பொண்ணு நான் மட்டும் இல்ல, 8 வயசு பிள்ளையும் உட்கார்ந்துருக்க அந்த வார்த்தையை சொல்ல. எங்களுக்குள்ள உள்ள தன்னம்பிக்கையை பாருங்க.
நீ 18 அவள் 8. ஆனால் நீங்கள் மலர துடிக்கின்ற மொட்டு, நீங்கள் பெற வேண்டும் நல்ல கை தட்டு.
ஆமா ஐயா, வாழ்க்கை வாழ்றதுக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையில ஏகப்பட்ட தடைகள் வரதான் செய்யும். வர்ற தடைகள் எல்லாம் ஒவ்வொரு படிக்கல்லா மாத்துனா நம்ம நல்லா முன்னேறுவோம். ஐயா, இந்த 1 ரூபா பென்சில் இருக்கு பாருங்க, அந்த பென்சிலு மனுஷனுக்கு 4 விஷயத்தை கத்து கொடுக்குதுங்க. முதல்ல உன்னோட ஆற்றல் உனக்குள்ள இருக்கு. ரெண்டாவது விஷயம், நீ ஒவ்வொரு தடவையும் கூர்மைப்படுத்தப்படணும். மூணாவது விஷயம், நீ அடுத்தவனுக்காக உழைக்கும் போது மட்டுமே பயன்படுற. நாலாவது விஷயம், நீ உன்னோட தடயத்தை ஒவ்வொரு முறையும் பதிச்சுக்கிட்டே இருக்கணும். ஐயா, அந்த 1 ரூபா பென்சிலு 4 விஷயத்தை நம்மளுக்கு எடுத்து சொல்லுதே. 6 அறிவு படிச்ச மனுஷங்க நம்மளுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு நம்ம தேடி பார்க்க வேண்டாமா?
அற்புதம் அற்புதம். இதில் என்னவென்று சொன்னால், ஒரு பென்சிலை எடுத்துக்கொண்டால் அந்த பென்சில் எப்படி ஒவ்வொரு முறையும் கூர் மடங்கினாலும் கூட திரும்ப திரும்ப தன்னை சீவிக்கொண்டு கூர்மைப்படுத்திக் கொள்கிறதோ அதை போல மனித வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னாய். அடுத்தது நாம் அடுத்தவர்களுக்குத்தான் பயன்படுகிறோம் என்று சொல்லும் போது இந்த வார்த்தை, இந்த கருத்து இந்த சிவகாசியில் வாழக்கூடிய தொழிற்சாலைகளில் தொழிற்கூடங்களில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு பொருந்தும். காரணம், அவர்கள் ஒவ்வொரு நாளும் உழைக்கும் போது அவர்கள் அடுத்தவர்களுக்குத்தான் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் அடுத்தவர்களுக்குத்தான் பயன்படுகிறோம், நமக்கு பயன்படவில்லையே என்று அவர்கள் நினைத்து விட்டால் தீப்பெட்டிகள் உருவாகாது, பட்டாசுகள் உருவாகாது, எந்த அச்சு தொழிலும் நடக்காது. ஆனால் அடுத்தவர்களுக்கு பயன்பட்டாலும் இதனுடைய அடிப்படையிலே இங்கேதான் நம் வாழ்க்கையின் ஆதாரம் இருக்கிறது என்ற காரணத்தால் அந்த தொழிலாளர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஐயா.
அடுத்ததா
ஏன்னு கேட்டாங்க, இந்த நாட்டில் பட்டாடைகளை உற்பத்தி செய்யக்கூடிய எந்த தொழிலாளியும் தன் வீட்டில் மனைவிக்கு பட்டாடை வாங்க முடியவில்லை. பட்டாசுகளை ஊருக்கு உலகத்துக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு ஏழை தொழிலாளி தன்னுடைய குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்க முடியாத நிலை. இதுதான் ஏழை தொழிலாளர்களுடைய உண்மையான நிலை. சொல்லுமா.
இப்படிப்பட்ட சமுதாயத்துல இப்படி புலம்புற மனுஷங்களுக்கு நடுவுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அந்த பொம்பளை பிள்ளை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சு அதை எப்ப கொல்லணுங்கிறதுக்காகவே எப்ப பிறக்கும்னு காத்துட்டு இருக்க கூட்டம் தெரியுது. அவன் தப்பு செய்யறானா, உனக்கு செய்யறானா, அதை தாண்டி போய்கிட்டே இரு, அதை ஒரு பெரிய விஷயமா நினைக்காதுன்னு பாரதியார் எங்களுக்கு ஊட்டி வளர்த்தாரு. நாங்க இன்னைக்கு தடைகளை தகர்த்து வந்து நிக்கிறோம்.
அற்புதம் தாயே, நீ தடைகளை தகர்த்து நிற்கிறோம் என்று சொல்லுகிறாய். இங்கே நீ சொன்னாய் பார்த்தாயா, ஒரு பெண் குழந்தையாய் பிறப்பதே அரிது. ஆனால் இந்த பெண் குழந்தைகளை இந்த நாட்டிலே சில பாதகர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? கள்ளிப்பால் ஊத்து கொண்டு விடுகிறார்கள். வள்ளுவன் திருக்குறளை படைத்த போது முப்பாலை படைத்தான். அருள்பால், பொருள்பால், காமத்துப்பால் என்று முப்பாலை படைத்தான். இதை போன்று பிற்காலத்திலே தமிழ்நாட்டிலே கள்ளிப்பாலை ஊற்றி பெண் குழந்தைகளை சிசு கொலைகள் செய்வார்கள் என்று தெரிந்திருந்தால் அவன் கள்ளிப்பால் பற்றி கூட ஒரு அதிகாரத்தை வகுத்திருப்பானோ என்று எனக்கு ஆதங்கம் ஏற்படுகிறது. சிசு கொலை செய்வது இன்றைக்கு குறைந்திருக்கிறது, இன்னும் குறைய வேண்டும் என்பதைத்தான் இந்த சன் டிவியினுடைய அரட்டை அரங்கம் வலியுறுத்துகிறது.
கண்டிப்பா ராக்கெட்டை எடுத்துக்கோங்க. அத உயர பறக்க வைக்கணும்னா முதல்ல அழகா பணிஞ்சு குனிஞ்சு அதை பத்த வைக்கணுங்க. அப்பந்தான் அது கண்ணு கெட்டாத தூரம் வர போகுது. அது போலதான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சா மத்தவனுக்கு அழகா பணிஞ்சு குனிஞ்சு வேலை பாரு. கண்டிப்பா நீ உன் வாழ்க்கையில கண்ணு கெட்டாத தூரம் வர பறப்ப.
ஐயா, சமூக அநீதிகளை கண்டு சரவடியாய் வெடிக்கிறார்கள் சொல்லி நான் பேச வந்திருக்கேன் ஐயா.
சரவெடியா வெடிக்கிறார் அப்படியா?
சரவடியா வெடிக்கிறாங்க. ஆமா, சமூகத்துக்குள்ள மட்டும் அநீதி கிடையாது, வீட்டுக்குள்ளே அநீதி இருக்கியா.
சரவெடியா வெடிங்க.
நம்ம சரவடியா வெடி
நீங்க சரவெடி இங்க ஏதாவது பத்த வச்சிடாதீங்க.
இல்லையா, வராது, இதை தாண்டி வந்துடாதியா.
Okay okay.
ஐயா, 2 ரூபானா பீடி, 5 ரூபானா சீரட்டு, 10 ரூபானா மினி குவாட்ரு, 50 ரூபானா குவாட்ரு, 100 ரூபானா ஆஃப், 200 ரூபானா ஃபுல் அடிச்சுட்டு ஆஃப் ஆயிடுறேன்.
ஐயோ ஐயோ, ஆண் வர்க்கத்துக்கு தெரிஞ்சது அத்தனையும் இந்த பெண் வர்க்கத்துக்கு தெரிஞ்சிருக்கு. தாயே நீ வாழ்க. எனக்கு கூட இந்த மேட்டர்லாம் தெரியாது போல இருக்க. எப்படிமா?
ஐயா, ஒரு ஃபுல்லுன்னா 2 ஆஃப், ஒரு ஆஃப்னா 2 குவாட்ரு, ஒரு குவார்டர்னா 2 கட்டிங், ஒரு கட்டிங்னா 2 பெக்கு.
இதுல குவார்டர் அடிக்கிறான், ஆஃப் அடிக்கிறான், எவன் எவனுமே முக்கால் ஏன் அடிக்க மாட்டேங்கிறான்னு எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்.
ஐயா
என்னன்னா ஒண்ணு குவார்டர் அடிக்கிறான், இல்ல ஆஃப் அடிக்கிறான். இந்த முக்கால அடிச்சதுமே அதை பார்த்த உடனே முக்கால அடிச்ச பிறகு இன்னும் காலை ஏன் வைக்கணும், ஒரு கால் ஏன் இருக்கணும்னு எடுத்து ஃபுல்லா அடிக்கிறான் போல இருக்கு.
ஐயா இந்த அக்கா ஐயா
என்ன இன்னொன்னு, அந்த அம்மா ஏதோ குவார்டரை பத்தி பேசுறாங்க, கட்டிங்ஸ் பத்தி பேசுறாங்க, ஆஃப பத்தி பேசுறாங்க. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
ஐயா ஆஃபுக்கும் கட்டிங்க்கும் ஆம்பளைக்கு சம்பந்தம் இருக்கு. இந்த அம்மா இப்படி சரவடியா வெடிச்சா வீட்டுல புருஷன் அடிச்சுட்டு புஷ்வானம் ஆயிருதான். எதுக்கு நாங்க அடிக்கோம்? 300 ரூபா கொடுத்து நேரா பியூட்டி பார்லருக்கு போறாங்க. போய் சவத்தை சாத்தி போட்ட மாதிரி இவ்வளோ சாத்தி போட்டு முகத்துல சுண்ணாம்பு தடவி வெள்ளரிக்காவை ரெண்டு வச்சு பிளிச்சிங் போடணும்னு காரி மோரையில துப்பி 300 ரூபா கொடுத்து புருவ மயிரை பிடிக்கிட்டு வரான். நாங்க 75 ரூபா கொடுத்து அடிச்சா என்ன தப்பு?
தபார் கூந்தலில் இருக்கிறவங்க அள்ளி முடிகிறாங்க.
ஐயா ஆமா
உனக்கு இதான் எதுவுமே இல்லையே,
பிடிக்கிட்டாள் ஐயா.
உனக்கு ஏன்
எதுக்கு ஏன் இல்லாம போச்சு?
ஏன் ஏறி போச்சு?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 1000 வேலைன்னா என் தலைமுடிய ஆஞ்சிட்டாள் ஐயா. நான் என்ன செய்ய?
ஐயா, ஆஃப் அடிச்சுட்டு ஃபுல்லா வர்றானா, ஃபுல் அடிச்சுட்டு ஆஃப் ஆயிடுறான். இந்த தண்ணி போடுறதுல 4 வகை குடிகாரங்க இருக்கு ஐயா. 4 வகை இருக்கு. ஒண்ணு சிங்க குடிகாரன், சிங்க கோக்குள்ள தானே இருக்கும், குகையை விட்டு வெளியே வராதுல. அது மாதிரி இவன் தண்ணிய போட்டான்னா டாஸ்மாக் கடைக்குள்ள இருந்துட்டே கத்துவான், ஐ ஐ ஐ ஐ அப்படிம்பா, கடையை விட்டு வெளியே வரமாட்டான். அவன் இந்த சிங்க குடியாரு. இன்னொருத்த இருக்க தவளை குடியாரு.
ஐயோ எக்கா எக்கா எக்கா, குடிகாரனை பத்தி இப்படி ஒரு ஆராய்ச்சியா? எக்கா உனக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம் எக்கா.
இன்னொருத்த இருக்க தவளை குடிகாரன். இந்த தண்ணி போடுறவெல்லாம் ஏன் நாக்கில் ஒரு ஊறுகாய் வச்சுக்கிட்டு போறேன், கையில ஒரு வடையை வாங்கி சாப்பிட்டு போறான்னு தெரிய மாட்டேங்குது. வடையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போவானா, வரப்பு சின்னதா இருக்கும். இவன் தள்ளாடி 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 போவானா, கையில உள்ள வடை பொத்துன்னு விழுந்துருச்சு. விழுந்த வடை தவளை பக்கத்துல விழுந்திருக்கு. இவன் முழிச்சு முழிச்சு பாக்குறேன், வடையும் தவளையும் அவன் கண்ணுக்கு ஒண்ணு போலே தெரியுது. இப்ப என்ன செய்யறேன், வடை எடுக்கிறதுக்கு பதில் தவளை எடுத்துடுறேன். தவளையை கடிக்கிறான். மவனே 1.5 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், கத்துவ நீ கத்துவ நீ ரோட்ல ஓட்டி மிதிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தர் இருக்க ரம்பா குடியார, தண்ணியை போட்டான்னு இடுப்புல உள்ள வேட்டியை கெடுத்து தலையில கட்டிக்கிடுவான். ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு சேத்துல விழுந்து சாமி சாமி சாமி.
ஐயா வீட்டில் வந்து நல்ல லட்சுமி கடாட்சமா வீட்டில் இருந்தாச்சுன்னா இந்த மாதிரி நாங்கள் பாட்டு படிக்க வேண்டியதில்லை. லட்சுமி கடாட்சமா இருந்தால் நாங்கள் என்ன பாட்டு படிப்போம்? சிவகாசி ரதியே சிரித்தாடும் ரதியே, உன்னை எந்த பக்கம் பார்த்தாலும் தாயே, நீ அந்த கால ஐஸ்வர்யா ராயி. வீட்டுக்கு வரலே தலையை விரிச்சு போட்டு உட்கார்ந்துருக்கான். வீடு விளங்குமா ஐயா? இந்த பாட்டு படிக்காம வேற எந்த பாட்டு படிப்போம்?
ஐயா, பெண்களுக்கும் தான் நாங்க கவலை இருக்கு. என்னைக்காவது ஏக்கா பங்கஜக்கா வாங்கக்கா, ஏக்கா கோமதிக்கா வாங்கக்கா, நாமளும் ஒரு குவார்டர் அடிச்சுட்டு வருவோம்னு சொன்னோம்னா உங்க நிலைமை என்னத்துக்கு ஆயிருக்கும்?
ஒண்ணு ஆகாது, ஒண்ணு ஆகாது. வெளியே யாருக்கோ வாங்கி கொடுக்கறத வீட்டுல உங்களுக்கு வாங்கி.
ஐயா, இன்னொரு குடிகாரன் இருக்கேன். அவன் தான் என்னன்னா ஆட்டோ குடிகாரன். ஆட்டோ குடிகாரன் என்னன்னு தெரியுமா?
ஆட்டோ சொல்லு.
தண்ணியை போட்டுக்கிட்டே போவேன். அவனுக்கு பஸ் ஸ்டாண்டு போகணும்னு ஆசையம். ஆட்டோக்கார்ட்ட போய் கேட்பேன், ஏ பஸ் ஸ்டாண்டுக்கு வருவியா? வர்றேன். எவ்வளவு? 30 ரூபா. சரின்னு சொல்லி ஆட்டோல ஏறி உட்காந்துக்கிடுவேன். ஆட்டோக்காரர் கரெக்டாக டுருன்னு கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுருவாரு. ஏ நீ யாரை ஏமாத்த பார்க்கற? 30 ரூபா கொடுத்துருக்கேன், அதுக்கு முன்னேமா பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, நான் இறங்க மாட்டேன்பேன். ஆட்டோக்கார் பாப்பார், இது எங்க இருந்தோ வந்திருக்கு சாவு கராக்கி, இதை ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு ஆட்டோக்காரர் என்ன செய்ய தெரியுமா? இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு ஏற மட்டும் கொடுத்து டுருன் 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 ஆக்சிலேட்டர் மட்டும் கொடுப்பாரு. ஐயா இப்போ பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சியான்னு இறங்கியா. இப்போ இறங்கிட்டு சொல்லுவியா, இப்போதான் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கு, ஆனால் இவ்வளோ வேகம் பத்தாது, மெதுவாக போ, ஆக்சிடென்ட் ஆயிர போகுது. இன்னொருத்தர் தண்ணியை போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கான். ராத்திரி 10 மணி. நம்ம போலீஸ்கார மாமா வந்தாரு. டேய் என்னடா உன் பேர் என்னடா? என் பேர் குப்புசாமி. சைக்கிள் என்னதுடா? உப்புசாமி. ஏன்டா ஒரு மாதிரி பேசுற? மப்புசாமி. இப்படி தண்ணி, அதாவது தண்ணியை போட்டு
ஐயா
உடனே அந்த போலீஸ்காரர் உன்கிட்ட பேசுறது தப்பு சாமி.
அப்படின்னு நானே இப்படி தண்ணி
ஐயா ஒரு நிமிஷம். உண்மையிலேயே தண்ணி அடிச்சவங்க கூட இவ்வளவு கரெக்டா பேச மாட்டான் ஐயா, அப்படியே இருக்கே ஐயா.
பார்த்த அனுபவம் தாயா ஐயா, பார்த்த அனுபவம் தாயா, எனக்கு வேற ஒண்ணும் இல்லையா.
பார்த்ததிலேயே சரக்கு இந்த அளவுக்கு வாசமாக்கி இருக்குதுன்னா சாப்பிட்டவங்களோட ஏத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க.
ஐயா இப்படி தண்ணியை போட்டவனா மனைவிதாயா தேடி போவா. இது எந்த தவளைக்குள்ள படுத்து கிடக்குன்னு தெரியலையே, எந்த பண்ணிக்குள்ள இந்த பண்ணி படுத்து கிடக்குன்னு தெரியலையே. கணவனை ராத்திரி 10:30க்கு தேடிட்டு போவா. இந்த பண்ணியை கூட்டிட்டு வருவா. டேபிள்ல உட்கார வச்சு அவனுடைய போதையை இறக்கணும்ல, அதுக்காக அரை கிளாஸ் மோரை குடிக்க கொடுப்பா. அடுத்து அரை எலுமிச்சம்பழத்தை தலையில தேப்பா. ஒரு குடம் தண்ணி அவன் தலையில கொட்டுவா. போதையை இறக்கிடுவா. அவன் சொல்லுவேன், ஏண்டி 200 ரூபா கொடுத்து போயத்தனை போதைய அரை எலும்பு சம்பளத்துல இறக்கிட்டியான்னு சொல்லிட்டு ஒரே அப்பு அப்புவான். பாட்டில் போட்டு வந்துட்டேயா, அப்படி பாட்டில் போட்டு வந்துட்டேயா, பாட்டில் போட்டு வந்துட்டேயா. அவன் சொல்றான், போட்டு வரலடி, இந்த கொண்டு வந்திருக்கேன் பாரு வெத்து பாட்டில். இவன் வெத்து பாட்டில் தான் கேட்கறான்னு நினைச்சு வெத்து பாட்டில் தூக்கி காமிக்கிறா ஐயா. சமூகத்துல இந்த அநீதி தாங்க முடியலையே ஐயா. யார் யாருக்கெல்லாமோ சிலை வைக்கிறாங்க ஐயா. இந்த குடியார கணவன் கூட வாழ்க்கை நடத்துற மனைவிக்கு வைக்கணும் ஏன் சிலை? அவங்க தான் கோயில் கட்டக்கூடிய தெய்வம்னா அந்த பெண்ணுதாயா. இப்பேற்பட்ட சமூக அநீதியை கண்டுதாயா நான் கேட்கிறேன்.
அந்த பெண்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அப்படி சிலை வைக்க ஆரம்பித்து விட்டால் நாட்டிலே இடமே இருக்காது. அத்தனை சிலை வைக்க வேண்டியிருக்கும் என்ற காரணத்தால் வைக்க இயலாத நிலையிலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை இங்கே தீர்மானமாக சன் டிவியின் அரட்டை அரங்கத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். சிவ பூஜையிலே கரடி பூந்ததை போல தம்பி வீரகுமார், நீ என்ன சொல்ல நினைக்கிறாய்?
ஐயா, எங்க இதயத்திலேயும் எங்க மனைவியை சுமக்க தயாரா இருக்கும்.
பாதி ஆம்பளைக்கு ஹார்ட் அட்டாக் எதுக்கு வருது? பொம்பளைய இதயத்துல தூக்கி சமக்கான், சும்மாவே தூக்கி போட்டு மிதிக்கா. இவ இதயத்துல இருக்கா, அதனால ஆம்பளைக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் வருது.
அட பாவிங்களா, நாட்டுல நல்லா குடிக்காம இருக்கிறவனுக்குலாம் என்னென்னமோ நோய் வருது. டெய்லி புல்லு புல்லா ஏத்துறீங்க, உங்க வயித்துல ஒரு புழு பூச்சி வைக்க மாட்டேங்குது. புழுவும் பூச்சி எல்லாம் கொல்றதுக்கு தான் நாங்க இதை ஊத்தி ஊத்தி நாங்க புழு பூச்சியை கொல்றோம்னு அடிச்சு அடிச்சு பொண்டாட்டிகளை எல்லாம் போட்டு அடிக்கிறீங்களே, நியாயமாயா?